அது பார்க்கும்போதே தெரியும், இதை ஷூட் பண்ணவங்க கண்டிப்பாக சினிமா பண்ணுறவங்களை விட ஒரு படி மேலே தான் இருக்காங்க. இந்த குவாலிட்டியாக இருக்கட்டும், இல்லை அவங்க சொல்ல வர விஷயம் எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கும். நம்ம இதுவாகணுங்கிற ஒரு ஆசையும் இருந்தது. அது ஃபோட்டோகிராஃபர். அதனால நம்ம ரைட்டர்னா முதல்ல உனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் எழுதவே வராது, நீ போய் ரைட்டர் ஆகுன்னு கேட்டுருவாங்க. ப்ளஸ் ஆஸ் it is ரைட்டர்னா உங்களுக்கே தெரியும், it's not ஒரு நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலை கிடையாது. நமக்கே அந்த பயம் இருக்கும். நான் மட்டும் எந்திரிச்சு நான் வைல்ட் லைஃப்பில் போகணும் அப்படின்னோடனே கிளாஸ் முடிஞ்சோன்னு வந்து பாருன்னாரு. சரி மாட்டணும் அன்னைக்கு சொல்லி இவ்வளோ தூரத்தில் முதல்ல இருப்போம். இருக்கும்போது இங்கே நீங்கள் ஃபிலிமை லோட் பண்ணணும், ரெண்டு கையும் சேஞ்சிங் பேக்கில் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பண்ணலாம் முடியாது. ஏன்னா க்ராக்கடைல்ஸ் are very இது, அது சும்மா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், டார்மெண்ட்டாக இருக்கும், டப்புன்னு அட்டாக். கௌதம் சாரோட ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய நியூஸாக இருந்தது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து அந்த ஸ்கூல் பாய் இதுதான். அது வரைக்கும் நாங்கள் பார்த்த surya வே வேற.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நைன்டிஸ் லைஃப்ங்கிறது ஒன்று இருக்கு. அந்த டைம்ல வந்து எல்லாமே ஸ்லோ ஃபேஸஸ் திங்ஸ், எதுவுமே ஹரிபரியா இருக்காது, டெலிஃபோன்ஸ் இருக்காது, எதுவுமே சீக்கிரமா காண்டாக்ட் பண்ண முடியாது, லெட்டர்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஷாப்ஸ், இந்த மாதிரி நிறைய நாஸ்டாலஜிக்கான விஷயம் இருக்கு. ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் அப்படி இருக்கனால, ப்ளஸ் நீங்களுமே பார்க்க போனால் உங்க கேரக்டர்ஸ்லாம் பார்க்க போனால் நிறைய ஓல்ட் திங்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்க கேரக்டர்ஸாக வந்து நீங்க எழுதுறீங்க இருக்கு. ஸோ நீங்க மிஸ் பண்றது இந்த டைம்ல நைன்டிஸ்ல இருக்க விஷயங்கள்லாம் ரொம்ப மிஸ் பண்ற விஷயங்கள் என்னென்ன?
இன்டர்நெட்டுங்கிறது கிடையாது. அது அதுவே ஒரு பெரிய விஷயம். ஸோ நீங்கள் யார்கிட்டயாவது ஏதோ ஒன்று கற்றுக்கணும், ஒரு தகவல் கேட்கணும்னா நீங்கள் அவர்கிட்ட போய் பேசணும். எனக்கு இவ்வளோ ஆர்வமாக இருக்குது, எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்கணும். ஸோ அந்த அந்த ஒரு ஓல்ட் ஸ்கூல் இது இருந்தது. அது எதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வந்து அந்த இன்டர்நெட் வந்து, அதாவது கம்ப்யூட்டர்லாம் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஃபஸ்ட்டு அந்த பிசிபி அப்படின்னு வந்ததெல்லாம் அப்போ தான். நாங்கள் அப்போ பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுற மாதிரி அப்போ ஃப்ளாப்பி டிஸ்க் அதெல்லாம், அந்த பழைய ஃப்ளாப்பி டிஸ்க் பெருசாக கை சைஸில் இருக்கும். அதெல்லாம் எக்ஸைட்டிங்காக தான் இருந்தது. ஏன்னா புதுசாக ஒரு விஷயம் வருதுங்கிறது நல்லா தான் இருந்தது. பட் அது கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போனது என்னென்னா, அந்த நமக்கான நேரம்னு ஒன்று இருக்குல்ல. நாங்கள்லாம் வந்து சும்மா ஒரு மாமரத்தில் ஏறி அரை நாள் உட்காந்துருப்போம், சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், அந்த துளிரை பிச்சு சா சாப்பிட்டுட்டு இருப்போம், தெருவில் இருக்க நாயோடலாம் நேரம் மணிக்கணக்காக விளையாடிட்டு இருப்போம், மாடெல்லாம் வச்சுருப்போம், சும்மா போகிற மாடு இழுத்துட்டு போய் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுட்டு வருவோம். இந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கோம். நான்லாம் வந்து அங்கே எங்கள் ஏரியாவில் இருந்த வெட்டினரி ஹாஸ்பிட்டல்லாம் சும்மா போய் உட்காந்துருப்போம். இன்னும் நிறையா வரும், ஏதோ வரும், பக்கத்துலேயே பெரிய கோயில் இருக்கும், அங்கே இருக்கிற யானையை போய் சீண்டிகிட்டு இருப்போம். இப்படி இப்படியான விஷயங்கள் இருக்குல்ல. தெருவில் விளையாடிட்டு வரும்போது உங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு பண்ணாங்க, வீட்டுக்குள்ளே வரும்போதே திட்டுவோம், இப்படி போய் காலை கழுவிட்டு வந்துரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் இப்போ இல்லை.
அதை வந்து இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிற கிட்ஸை அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு இது. மற்றபடி நான் மிஸ் பண்றதுன்னு ஒன்றும் இல்லை. எல்லாமே நம்ம we have to go through.
First Chennai வந்ததுக்கு அப்புறம், because you did your D F T here, அப்போ அந்த கனெக்டிவிட்டி, ஒரு தஞ்சாவூர் கோயம்புத்தூர் அது வேற ஒரு லேண்ட்ஸ்கேப், சென்னைங்கிறது டோட்டலா ஒரு லேண்ட்ஸ்கேப்.
ஆமா ஆமா எனக்கு வந்து நான் சென்னை வந்ததே டிஎஃப்டி ஜாயின் பண்றதுக்கு தான். ஸோ வந்து எனக்கு இருந்த ஒரே கனெக்ஷனே வந்து என்னோட இதுதான் film institute மட்டும்தான். அதுல இருந்த கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான். மற்றபடி ஒரு சென்னையோட ஒரு மெயின் இதுன்னு எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. பட் சென்னையில வந்து செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நைன்டி செவன் நைன்டி எயிட்ல வந்து நைன்டி செவன் ஆக்சுவலாக இங்கே ட்ரைனிங் வந்து ஒரு அட்வர்டைசிங் ஏஜென்சியில் உல்கான்னு சொல்லி ஒரு எஃப்சிபி உல்கான்னு ஒரு ஏஜென்சியில் ஆர்ட் டைரக்டருக்கு அசிஸ்டன்ட், இந்த சென்ஸ் அவர் செய்யறதுக்கு நம்ம இது பண்ணி cut பண்ணி கொடுக்குறது, இந்த வேலைகள்லாம் பண்ணணும்.
Okay
Very interesting. So அப்போ வந்து என்னன்னா ஒன்றுமே தெரியாது, வேலையும் தெரியாது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. ஸோ அதனால அந்த இது முடிஞ்சிருச்சுன்னா உடனே ரூமுக்கு போனால் அங்கேயும் என்ன செய்யணும்னு தெரியாது. ஸோ போய் மரீனா பீச்சில் போய் உட்காந்துருப்பேன். அது எப்படின்னா அந்த பஸ்ஸில் கூட்டம்லாம் குறைச்சி அதுக்கப்புறம் தான் போவேன். எங்கள் அண்ணனும் நானும் ஹாஸ்டலில் தங்கியிருப்போம். ஸோ அவன் வந்து சமைச்சு தந்தாதான் நான் சாப்பிட முடியும். அதனால சீக்கிரம் போய் ஒன்றும் யூஸ் இல்லை. சரி அவன் அவன் வந்துட்டானான்னு கீழே அங்கே இவங்க நம்பருக்கு அடிச்சு கேட்கலாம். ஹாஸ்டலில் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் அவன் வந்துட்டாருன்னாங்கன்னா தான் கிளம்பி போவேன். ஸோ அந்த மரீனா பீச்சுக்கும் எனக்கு ஒரு பயங்கர கனெக்ட் இருந்தது. பட் இப்போ நான் ரொம்ப போகிறதில்ல, ஏன்னா அது திரும்ப அதை ஞாபகப்படுத்துது tough டைம்ஸில்.
okay
ஸோ அதனால maybe that's the
reason. So we are coming to D F T. Chennai வந்துட்டீங்க, டிஎஃப்டி.
ஆமாம்
டிஎஃப்டில வந்து இப்போ நீங்க படிச்ச டிஎஃப்டிக்கும் இப்போ இருக்க டிஎஃப்டிக்கும் there is lot of difference. நீங்க இருக்கும்போது ஒரு கல்ச்சர் இருக்குங்க, வாட்சிங் the film, discussing the film அப்படிங்கிறது அந்த கல்ச்சர் எப்படி இருந்தது and now how it is என்ன நீங்க பார்க்கும்போது?
ஆமாம். சரி, நான் டிஎஃப்டி அப்ளை பண்ணி எனக்கு கிடைக்கல. ஆக்சுவலாக அந்த வருஷமே எனக்கு கிடைக்கல. கிடைக்கலன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டாங்க.
Late join.
So waiting list ஒன்லேயே இருந்தது. நம்ம அந்த ட்ரெயினுக்கு புக் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்ல, அது வெயிட்டிங் லிஸ்ட்ல இந்த ஆர்ஏசி வர மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி கடைசியில் ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த மாதிரி என்னாச்சு, நீங்கள் நேராக தான் வந்து கேட்கணும் அப்படின்னா. சரின்ட்டு பயங்கர கோவம். ஏன்னா மிஸ்காம் படிச்சிருக்கோம், ஃபோட்டோகிராஃபியில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், நம்ம கொடுக்கல, ஒருவேளை இப்போ போய் நமக்கு சீட் இல்லைன்ட்டாங்கன்னா ஆசை தீர பிரச்சனை பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மொரட்டத்தனமான ஒரு இதில் தான் போகிறேன். போனா நான் சீட்டு கிடச்சிருச்சு. கிடைச்சோன்னா அதை ஹேண்டில் பண்ண தெரியல, அந்த சந்தோஷத்தை ஹேண்டில் பண்ண தெரியல.
ஜாயின் பண்ணி வர சொல்கிறாங்க. நானே லேட்டு தான், ஏன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ த்ரீ வீக்ஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஜாயின் பண்ணுறது ஒரு தேர்ஸ்டே. போனால் போட்ட முதல் படமே the last emperor.
Okay.
அன்னைக்கு screening, Thursday Thursday screening போய் பார்த்தோன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
First.
ஏதோ பிறவி பலன் நடந்த மாதிரி இருந்துச்சு. இப்படிலாம் படம் எடுப்பாங்களா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஸோ நம்ம இதை நோக்கி தான் நம்ம போகிறோம், அதுக்கு தான் இந்த இன்ஸ்டியூட், அதனால தான் நம்மளை இதை பார்க்க சொல்கிறாங்க. அடுத்த வாரம் தென் ரெட் லைன், அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் சாமுராய் நினைக்கிறேன்.
Mm. Mm.
ஸோ பேக் டு பேக், அதாவது அங்கே ஒரு கிளாசிக்ஸ் தான் போடுவாங்க, ஆக்ஷன் படங்கள், இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் அதெல்லாம் பெருசாக இருக்கும். Classics you can learn film language. So இப்படி போட்டோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, கரெக்டான இடத்துக்கு வந்துட்டோம். இன்னொன்று, இப்போ நான் பாலாஜி தரணிதரன், அப்புறம் பிரபு ராதாகிருஷ்ணன், என்னோட நான் கேமராமேனாக தான் இருக்கேன், என்னோட டைரக்டர் பிரபு ராதாகிருஷ்ணன், அவரும் இந்த படம். அப்புறம் என்னோட சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட், என்னோட ஃபிலிம் ப்ராசஸர், எல்லாருமே வந்து ஒரு மாதிரி எங்கள் டீம் ஃபிலிம் மேக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளாங்க.
Mm.
அதனால் உட்காருவோம் கிளாஸில். ஒருவேளை அந்த கிளாஸ் எங்களுக்கு பெருசாக செட் ஆகுதுன்னா அப்படியே ஒரு ஒருத்தராக நைஸாக வெளியில் வருவோம். ஏன்னா அங்கெல்லாம் பெரிய கிளாஸ் ரூம்ஸ், ரெண்டு மூணு Entry இருக்கும்.
Great.
ஸோ அதனால் அப்படியே நைஸாக வெளில வந்துடுவோம். வந்து வெளில உட்காந்து வெட்டி அதெல்லாம் பேச மாட்டோம், ஏதோ ஒன்று சினிமா பற்றி ஏதோ ஒன்று பேச்சு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டோட culture. You can talk cinema.
But now it's different.
இல்லை, இப்போ இருக்கிற பசங்களே மாறிட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். ஃபேக்கல்ட்டி நிறைய பேர் அப்புறம் இருந்தவங்க தான் இப்பயும் இருக்காங்க. So I don't think that has change. Teaching மாறல, இந்த பில்டிங் மாறல, அங்கே இருக்கிற புக்ஸ் மாறல. pasanga வந்து மேபி they become more, என்ன சொல்கிறது, ஒரு ஷார்ட் டேர்மாக மாறிட்டாங்களோங்கிற ஒரு ஒரு இது இருக்குது. ஆனால் அதை நம்ம போய் சொன்னோம்னா அது அவங்க ஏற்றுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. பட் எதுவுமே டக்குன்னு நடக்காது. நம்ம அதில் வந்து அப்படியே ஊறணும், கொஞ்சம் அதை பேசணும், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண தான் சினிமா உங்களுக்குள்ளே போகும். ஜஸ்ட் because ஃபிலிம்லேருந்து டிஜிட்டல் வந்துச்சுங்கிறதுனால எல்லாம் சீக்கிரம் நடக்கும் அப்படி கிடையாது. அடிப்படை அதுதான் எல்லாத்துக்குமே தான். நீங்கள் பெயிண்டிங் எடுத்தாலும் filmmaking எடுத்தாலும் டிஜிட்டல் filmmaking எடுத்தாலும் எல்லாம் அடிப்படை ஒன்று தான். அந்த ஏஸ்தட்டிக்ஸ்குள்ளே போக மாட்டேங்கிறாங்க, அது கொஞ்சம் இதாக இருக்குது. அண்ட் பிரின்சிபலாகவே நிறைய இப்போ கொஞ்சம், அதாவது ஒரு ஒரு ஐடியாவை வந்து அதாவது இன்ஸ்பயர் ஆகி எடுக்கிறது வேறு, அந்த ஐடியாவே எடுத்து பண்ணுறது வந்து தப்பு இல்லைன்னு ஒரு இது வருது. அந்த நம்மளே யோசிச்சு ஒரு ஐடியாவை கொண்டு வந்து அந்த ஐடியாவை ஸ்க்ரீன் பிளேவாக மாற்றி அதை ஷூட் பண்ணி அதை ஒரு விஷுவலாக மாற்றுற அந்த ஒரு அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு வந்துடும், கொஞ்சம் டைம் மாறிடுச்சு வந்துடும்.
நீங்க படிக்கும்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டோட பெரிய ஓப்பனிங்னா ஆபாவாணன், அரவிந்த் ராஜ் இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்தாங்க. அவங்க கூட உங்களுக்கு பேசுறதுக்கோ இல்லை கனெக்டடா இருக்கிறதுக்கோ கான்டாக்ட் பண்றதுக்கோ இல்லை ஒரு டிஸ்கஷன் ஹேண்டில் பண்றதுக்கான வே இருந்ததா நீங்க படிக்கிற டைம்ல?
ம் எனக்கு அட்லீஸ்ட் என் பேட்ச்ல யாருக்கும் அது அமையலன்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, எங்கள் டீமே வந்து ரொம்ப அப்படி போய் டக்குன்னு ஒரு சோஷியலைஸ் ஆகி பேசக்கூடிய ஒரு இது கிடையாது. எங்களுக்குள்ள பேசுவோம், பட் அதர்வைஸ் அவ்வளோ இது பண்ணுறாங்க. மா மற்ற இவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஏதாவது காலேஜில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா கூப்பிடுவாங்க, அவங்க பேசுறதுமே இதாக இருக்கும், ரொம்ப அகாமடேட்டிவாக இருக்கும். ஏதாவது ஹெல்ப் வேணும்னா வந்து கேளுங்கம்பாங்க. பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்கிற அபாவனன் சார் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப முன்னாடி சீனியர்ஸ், அவங்க லைக் வெட்டரன்ஸ். எங்களுக்கு ஒரு அஞ்சாறு, இப்போ நான் ஒர்க் பண்ண rathnavelu சார் வந்து எனக்கு சீனியர் தான்.
ஓகே.
ஆமாம், அவரும் டிஎஃப்டி தான். ஸோ அவர்கிட்ட போகும்போது அந்த இது தெரியும். அது ஒரு ஒரே ஊருக்காரங்களை பார்த்தா ஒரு சந்தோஷம் இல்லை, நீங்களும் அந்த ஊர் அந்த அந்த ஒரு அது அவர்கிட்ட ஒரு ஸ்மைல் இருந்துகிட்டே இருக்கும், நம்ம பையன் வந்துட்டான் அப்படின்னு சான்ஸ் கேட்டு போகும்போதே சொல்கிறேன். அந்த ஒரு அது இருக்கும். என்கரேஜும் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அதுவே ஒரு குரூப்பிசம் ஆகிடும். அது ஒரு ஸ்டேஜில் வந்து, ஏன்னா நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும் போதெல்லாம் அது பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் டிஎஃப்டி குரூப், இவங்கெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸில் வந்தாங்க. அங்கேயே ஒரு சின்ன அது ஏதோ ஒரு ஜாதி பிரிவினை மாதிரி அது ஒன்று நடக்கும். அதனால நான் ஈவன் பேர் போடும்போது கூட டிஎஃப்டிலாம் போட்டுக்க மாட்டேன். அதே மாதிரி அவங்க ஒரு டிஎஃப்டி பையன் வந்து ஒர்க் பண்ண வரான்னா அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் தர்றது ஒன்று இருக்கும். நம்ம காலேஜுங்கிற ஒரு அன்பு இருக்கும். பட் அதை தாண்டி அவங்க அவங்களுடைய இதுதான், அவங்க அவங்களோட டேலண்ட் என்னன்னு.
ஒர்க் பண்ண ஃபர்ஸ்ட் ஸ்பார்க் ஒன்று போகணும், Wilde life photography போகணும் அப்படிங்கிற ஸ்பார்க், அது எங்க ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுவா?
ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னா எனக்கு எனக்கு வச்ச பட்டப்பேராக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ஸ்கூலில் பட்டப்பேரே வந்து டாட்டா. ஏன் நான் அப்படி நினைச்சேன் அப்படின்னு தெரியல, அப்படிதான் இருந்தேன் நான். அது ப்ளஸ் சின்ன வயசுலேருந்தே அனிமல்ஸ் மேலே ஒரு, மனுஷங்களை பிடிக்காது, அனிமல்ஸை பிடிக்கும் அப்படி சொல்லலாம். அது இப்படியா அப்படியான்னு தெரியல, எதுல இருந்து எது வந்துச்சு. நேச்சுரலாகவே அனிமல்ஸ் மேலே ஒரு அஃபினிட்டி இருந்தது. அண்ட் எனக்கு ஃபர்ஸ்ட் இது யார் இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு எனக்கு தெரியல. அப்போ தூர்தர்ஷன்லேயே வரும் நேஷ்னல் ஜியாகிராஃபிக்கோட டாக்குமெண்ட்ரிஸ் சண்டே போடுவாங்க. இந்த கார்ட்டூன்லாம் முடியும், முடிஞ்சு கொஞ்சம் அறிவு வளர்ற மாதிரி ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் போடுவாங்க. அதில் எப்பயாவது வைல்ட் லைஃப் வரும். அது பார்க்கும்போதே தெரியும், இதை ஷூட் பண்ணவங்க கண்டிப்பாக சினிமா பண்ணுறவங்களை விட ஒரு படி மேலே தான் இருக்காங்க. இந்த குவாலிட்டியாக இருக்கட்டும், இல்லை அவங்க சொல்ல வர விஷயம் எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கும். நம்ம இதுவாகணுங்கிற ஒரு ஆசையும் இருந்தது. அது ஃபோட்டோகிராஃபர். ஏன்னா அப்போ நான் காலேஜ் படிக்கும் போது இந்த மேகசின், நேஷனல் ஜியாகிராஃபிக் மேகசின் வந்து it's very very costly. இப்போ நீங்கள் ஒரு இங்கே வர ஒரு வார இதழோ நாளிதழ் வாங்குறத விட ஒரு பத்து மடங்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ ரீடர்ஸ் டைஜஸ்ட் வாங்கவே நமக்கு ரொம்ப திணறுவோம். நேஷனல் ஜியாகிராஃபிக் இன்னும் கஷ்டம். அப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, மும்பையில் வந்து அப்போ பாம்பே ஃப்ளோரா ஃபவுண்டன் பக்கத்தில் ஒரு நிறைய பழைய புக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே போனீங்கன்னா எடைக்கு தருவோம் நேஷனல் ஜியாகிராஃபிக் புக், பழைய புக்கெல்லாம் இருக்கும். அதை வந்து வெயிட் பண்ணுவோம். அங்கே யாராவது ஒரு ஆளை லிங்க் வச்சு எப்போ நாங்கள் கேட்குற அந்த பர்டிகுலர் எடிஷன்லாம் கேட்போம்.
ஆ
அதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா மும்பை போகிறப்ப அதை எடைக்கு வாங்கி அதை தூக்கிட்டு வர்றது வேற கஷ்டம். ட்ரெயினில் போட்டால் எல்லாரும் பிரச்சனை பண்ணுவாங்க. இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்து உட்காந்து ஒரு ஒரு பக்கமாக படிக்கிறது. ஏன்னா சீக்கிரம் படிச்சுட்டா முடிஞ்சு போயிடும். பொறுமையாக படித்து அதை என்ஜாய் பண்ணுறது. அதனால அதில் போகணுங்கிற இன்ட்ரெஸ்ட் பிகினிங்லேருந்து இருந்தது. பேரலல் இன்ட்ரெஸ்ட் ரைட்டிங்கில் வரணுங்கிறது தான். சினிமாட்டோகிராஃபிங்கிறத விட ரைட்டர் ஆகணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் வெளியில சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சம். ஏன்னா ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் இல்லை, அதனால நம்ம ரைட்டர்னா முதல்ல உனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் எழுதவே வராது, நீ போய் ரைட்டர் ஆகுன்னு கேட்டுருவாங்க. ப்ளஸ் ஆஸ் it is ரைட்டர்னா உங்களுக்கே தெரியும், it's not ஒரு நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலை கிடையாது. நமக்கே அந்த பயம் இருக்கும். என்னையும் பயமுறுத்திட்டாங்க, ரைட்டர் ஆகணுங்கிறது வந்து பிச்சைக்காரன் ஆகணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. எந்த ரைட்டருக்கும் யாராவது ரைட்டர் எழுதி சம்பாரிச்சு நல்லா வாழ்ந்தாங்கன்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கியா? எல்லாருமே நொடிஞ்சு தான் போயிருக்காங்க. இப்படி பயமுறுத்துறேன் எப்படி? பட் இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங் ஆகிட்டே போச்சு மை லைஃப்ல வரணும் அப்படிங்கிறது. அது வந்து ஆனால் என்னன்னா அதுவும் சொல்லிட்டாங்க என்னன்னா இந்தியாவிலேருந்து நேஷனல் ஜியோகிராஃபி போனதா நான் கேள்விப்பட்டதில்லைப்பா அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த மோட்டிவேஷன் குறைஞ்சிட்டு வரும்போது எனக்கு டிஎஃப்டியில் ஒரு ஒரு டீச்சர் இருந்தார், ரமேஷ் சார் அப்படின்னு. அவர் தான் ப்ராசஸிங் சொல்லி தர்றாரு. ஸோ நாங்கள் சினிமாட்டோகிராஃபி இருந்தாலும் இந்த ஃபிலிம் டெவலப்பிங் ப்ராசஸிங் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர்கிட்ட போவோம். ஏன்னா அதுதான் அதோட மெயின், அதுதான்.
மெயின்.
அது தெரிஞ்சாதான் நீங்கள் சினிமாட்டோகிராஃபியில் இருக்கும். ஸோ அவர்கிட்ட கேட்கும், அவரு கிளாஸ்ல வந்து கேட்டார், நீ என்ன வாங்க நீ என்ன வாங்க. அப்போ ஒரு சில பேர் நான் தூர்தர்ஷன் போகணுன்னே சொல்லிடுவாங்க, ஏன்னா சம்பாதிக்கணும் அப்படின்னு. சிலர் சினிமாவுக்கு வரணும்பாங்க. நான் மட்டும் எந்திரிச்சு நான் வைல்ட் லைஃப்ல போகணும் அப்படின்னு கிளாஸ் முடிஞ்சோன்னு வந்து பாருங்க, சரி மாட்மா அன்னைக்கு. அப்புறம் அவர் ஒரு ஃபோட்டோ ஒன்று காமிச்சு, இந்த ஃபோட்டோவில் உனக்கு என்ன தெரியும்? சும்மா ஒரு பையன் சைக்கிளில் வச்சுட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ. ரொம்ப நேரம் பார்த்தா எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் டெக்னிக்கலாக ஒன்றும் தெரியாது. ரொம்ப நேரம் பார்த்து சொன்னால் ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது சார், ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தில் பார்க்குற ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்கு. அவருக்கு அது பிடிச்சிருச்சு, கரெக்டு, அந்த ஸ்டாண்டர்டுக்கு எடுத்த ஒரு பிக்சர் தான் அது. இது யார் எடுத்தாங்கன்னா இது Alphonse Roy ஒரு கேமராமேன் எடுத்தாரு, அவர்கிட்ட ஜாயின் பண்ணுறியா? ஏன் சார் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஏதோ ஒன்று நல்லா இருக்கு. அப்புறம் அவர் அதை அதோட டெக்னாலஜியை சொன்னார், அந்த கேமராமேன் அதில் என்ன யூஸ் பண்ணியிருக்காரு சொல்லி எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துல மீட் பண்ண வச்சாங்க. போய் பார்த்தேன். அவரு எப்படி சொல்றது, பெரிய மீசா வச்சிருக்காரு, குரல் வந்து இப்படி சிங்கம் மாதிரி இருக்கும், கர கர கரன்னு இருக்கும். நான் வந்து என்னன்னா அப்போ ஒரு ரெண்டு ஆல்பம் வச்சிருப்பேன், கைண்ட் ஆஃப் ஒரு டூ ஹண்ட்ரட் போர்ட்ஃபோலியோ மாதிரி. ஒரு ஊராக சுற்றி எடுத்தது எல்லாம் இருந்துச்சு. அதை அவர்கிட்ட காமிச்சு உங்கள்கிட்ட அசிஸ்டண்டாக செய்கிறாங்க. ரொம்ப மரியாதையாக நடத்தினாரு. ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு, சரிப்பா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் எடுத்த ரெண்டு இதை பாரு, டாக்குமெண்ட்ரிஸ் பாரு போட்டார். அதை பார்த்த உடனே சரி நைஸாக போய் கொல்ல பக்கமாக ஓடிடலாம் அப்படின்னு நினச்சேன். அது ரெண்டுமே எம்ஏ எம்ஏ அவார்டு வாங்கின டாக்குமெண்ட்ரிஸ். அதோட ஸ்டாண்டர்ட்லாம் நம்மளால இமேஜினே பண்ண முடியாது, அந்த லெவலில் இருந்துச்சு.
இவர்கிட்ட நம்ம எப்படி வேலை செய்ய செய்யறது, இது வேற ரேஞ்சில் இருக்காரு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் கூப்பிட்டு சொன்னார், எனக்கு ஃபோட்டோஸ்லாம் பிடிச்சிருக்கு, நீ வா வந்து கற்றுக்கோ. படிக்கும் போதே அவர்கிட்ட தான் அதுதான் ஸ்டார்ட்.
ஸோ ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னியில் இருக்கும்.
Exactly.
Ah exactly six years of journey. அதில் நீங்கள் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும்.
ஆமாம்
ப்ளஸ் வந்து you are very new to this field. நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே கேமரா ஹேண்டில் பண்ணியிருந்தாலும் அதில் இருக்க டெக்னிக், அதில் சின்ன சின்ன ஏஸ்தட்டிக்ஸ் எல்லாமே ஒரு ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் யார்கிட்ட போய் நம்ம ஜாயின் பண்ணுறோமோ அது வந்து நம்ம ஃபுல்லாக அதோட அடாப்ட் ஆகிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
And he's a big shot. அந்த டைம்லேயே ஒரு பிக் ஷாட், இன்ன வரைக்குமே ஒரு big shot.
ஆமாம் ஆமாம்
We can learn lot of things from ஹிம்ன்றது இருக்குல்ல. ஆஸ் அ பர்சனாவுமே அவருக்கு வந்து நிறைய அவர் பேஸ்டாக தான் இருக்கும். எல்லாமே ஷேர் பண்ணுற விஷயங்களாவும் he's a very sensible மேன்ன்றது தெரியுது.
ஆமாம்
நீங்க அந்த சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ள கத்துக்கிட்டு வர்றது இருக்குல்ல, அது அந்த ஜேர்னி மட்டும் குறிப்பிட்ட ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணது, அந்த ப்ராஜெக்ட்ஸ் பத்தி.
ம் ம் சரி, அவர் வந்து ஹீஸ் அ டைகர் எக்ஸ்பர்ட். அதுவே பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. சரி, இது கூட போயிட்டா நம்ம டைகரை கிட்ட பார்க்கலாம், அதெல்லாம் ஒரு பெரிய ஆசை இல்லை, ஜூல பார்த்த விஷயத்த வயலில் பார்க்கறது. பயங்கர சந்தோஷமா போனேன். ஆனால் நான் கரெக்டாக போய் சேர்ற அன்னைக்கு வந்து அவர் டைகர் எல்லாம் விட்டுட்டு ரெப்டைல்ஸ்குள்ள வர்றாரு, ஸ்னேக்ஸ், க்ரோக்கடைல்ஸ் இந்த மாதிரி இதுக்குள்ள வர்றாரு. பட் அது இன்னும் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் போய் ஜாயின் பண்ணி மொதல் ஷூட்டிங் போகிறதே வந்து க்ரோக்கடைல்ஸ் தான். என்னை கூட்டு போனவர் வந்து என்னோட சீனியர் தான், ஒரு த்ரீ இயர்ஸ் சீனியர் நினைக்கிறேன். அவரு அவர் போறாரு. பட் அல்ஃபோன்ஸ் சாருக்கு வந்து அவரை தான் தெரியும். என்னை வந்து சும்மா சேர்த்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே போறேன், அந்த க்ரொக்கடைல் இருக்கிற பிட் ஒரு பெரிய பிட், அது அவர் உள்ள போயிட்டார். ஸோ நான் சொன்னா போலான்னு சொல்லிட்டு அப்படியே ரெடியா நின்றுருக்கேன். அவரை கூப்பிடுறாரு, பாலமுரளின்னு சொல்லிட்டு உள்ள வாங்க அப்படின்னு. அவர் ஏற போனாரு. அப்பதான் இந்த டைட்ஸ் ஜீன்லாம் ஃபேஷன், அவரால் ஏற முடியல. இந்த சென்ஸ் ரொம்ப இருந்துச்சு.
டைட்டில்.
எப்படி ஏறுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, பரவாயில்ல நீ வெளியில இருக்கு, நீ உள்ள வா அப்படின்ட்டு. நம்ம குரங்கு மாதிரி அப்படியே தாவி உள்ள குதிச்சு போனோம்னு ஃபர்ஸ்டே உள்ள வந்து கேமரா வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுறாரு. ஸோ அது ரொம்ப ரேர். ஏன்னா அவங்க இருக்கிற அந்த லெவலுக்கு புதுசாக ஒரு பையன் பையனை கூப்பிட்டு கேமரா பண்ண சொல்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். அன்னைக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிருச்சு. சரி, கொஞ்சம் வயசு கம்மி ஆக்டிவாக இருக்கேன்னு ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு கொடுத்து ஏதோ ஒரு ட்ரஸ்ட் பில்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஒரு நிறைய ப்ராஜெக்ட் பண்ணேன். மெயினாக பண்ணது கிங் கோப்ரா பற்றி ஒன்று. அது அங்கேயே கர்நாடகாவில் அகும்பேன்னு ஒரு இடம், அங்கே போயிட்டோம். குதிரைமுக் அகும்பே. அங்கே வேற வைப்பர்ஸ்லாம் இருக்கும், மலபார் பிட் வைப்பர்லாம் இருக்கும். அதெல்லாம் ஷூட் பண்ணோம். ஸோ போகும்போது கொஞ்சம் ஸ்னேக் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் இன்னும் வசதி. ஸோ that ஒரு ஸ்னேக் போயிடுச்சு அப்படின்னா எடுத்து நம்ம திரும்ப இது பண்ணலாம், ரீலோகேட் பண்ணுவோம் சில நேரம். ஸோ அதை இது பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அது போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஹெர்பட்டாலஜிஸ்ட் கௌரி சங்கர் இருந்தாப்புல, அவர்கிட்ட போயிட்டு கற்றுக்கிட்டேன் எப்படி ஸ்னேக் பிடிக்கிறது எல்லாம். அது ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங் இதாக இருக்கும். ஏன்னா அது முழுக்கவே ட்ரஸ்ட் பேஸ்டாக போகணும். ஸ்னேக்ஸில் உங்களுக்கு இப்போ என்ன மாதிரி பிஹேவ் பண்ணணும்னு சொல்ல முடியாது. It was fun.
அவர் தான் எல்லாமே பேசிக்ஸ் சொல்லி கொடுத்ததும் அவர் தான். அப்புறம் அப்போல்லாம் சூப்பர் சிக்ஸ்டீனில் ஷூட் பண்ணோம், டிஜிட்டல் கிடையாது.
ம்
நான் வெளியில் வரும்போது டிஜிட்டல் வருது. அப்போ ஃபிலிம் லோடராகவும் என்ன கூட்டு போனார். ஸோ இவ்வளோ தூரத்தில் முதல்ல இருக்கும் இருக்கும்போது இங்கே நீங்கள் ஃபிலிமை லோட் பண்ணணும், ரெண்டு கையும் சேஞ்சிங் பேக்கில் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்றும் பண்ணலாம் முடியாது. ஏன்னா க்ராக்கடைல்ஸ் are very இது, அது சும்மா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும், டார்மெண்ட்டாக இருக்கும், டப்புன்னு அட்டாக்.
சென்ஸ் ப்ராப்ளம்.
ஸோ இங்கே கை இங்கே ஃபிலிமே லோட் பண்ணணும், அவர் எதுவும் சொல்கிறாரான்னு கவனிக்கணும், இது எப்போ என்ன செய்யும் தெரியாது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
அவர் தான் வந்து உங்ககிட்ட சொன்னது, this is the day thing, இது இப்படியே தான் இருக்கும், நீங்க ஃபிலிம் போயிடு சார் கிட்ட அந்த இது கொடுத்தது அவர்.
ஆமா, ஆ அது வந்து என்னன்னா நம்ம பண்ண சேட்டை தான். என்னன்னா அவருக்கும் ஃபிலிம் மேக்கிங்குள்ள வரணும்னு இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்போ அவர் ஏதாவது ஒரு சொல்லுவார், எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு. நான் என்ன செய்வேன், நான் பார்த்த படங்கள் பற்றி பேசிட்டு இருப்பேன். அப்புறம் எனக்கு தோன்ற கதைகள் இருக்கலாம், எழுதின கதைகள் ஏதாவது ஒன்று எடுத்து சொல்லுவேன் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஏதோ ஹைட்ல உட்காந்துருந்தோம்னு நினைக்கிறேன். அப்போதான் அவர் சொன்னார், எனக்கு இன்னும் வைல்ட் லைஃப்லாம் செட் ஆகாதுன்னு தோணுது. வைல்ட் லைஃப்ல வந்து ரிப்பீட்டடாக ஒன்றே ஒன்று தான் நடக்கும். எல்லா மிருகங்களுக்கும் லைஃப் சைக்கிள் ஒரே மாதிரி தான். சாப்பிட்டோம், இனப்பெருக்கம் நடக்கும், செத்து போகும், இதே மாதிரி தான் நடக்கும்பா. இதில் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் நடக்காது. அதனால நீ நீ ஏதாவது ஸ்டோரி டெல்லிங்குள்ள போகிறது உனக்கு நல்லது அப்படின்னாரு. அப்போ நான் ஓரளவுக்கு சினிமாலேயே எனக்கு கான்டாக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதனால சரி நம்ம அவர் சொன்னதையும் கவனிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சது. அப்போ அது நடக்கல, சினிமாவில் வந்துட்டேன், வந்து கேமராமேன் ஆகிட்டேன் அதெல்லாம். பட் அவர் சொன்னது என்ன சொல்றது, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல நடந்தது. அவர் சொ அவர் சொல்லும் போதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்னு நினைக்கிறேன். அந்த டைம் எக்ஸாக்டா டென் இயர்ஸ் அப்புறம் நடந்துச்சு. அந்த கதை எழுதும் போது அவர் சொன்னதை நினச்சிக்கிட்டேன். அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார், நீ எழுது, இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் இதெல்லாம் போரிங் ஜாப் அப்படின்னே சொல்லிட்டு செஞ்சதே தான் செஞ்சாகணும், எழுதுறா அப்படின்ட்டே இருப்பாரு. தெரியல அவருக்கு தெரிஞ்சிச்சு.
Assistant is different. We need to keep the distance.
கண்டிப்பா கண்டிப்பா உம்
எப்பவுமே we have the respect. அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு.
பார்த்து கற்றுக்கலாம் அவர்கிட்ட. ஏன்னா அவர் அவர் வந்து ராஜீவ்மேனன் சார் ஒர்க் பண்ணார். ஸோ அந்த ஒரு இது இருக்கும், அந்த ஒர்க் கல்ச்சர் இருக்கும். நிறைய என்ன சொல்றது, அவர் அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தாலே அதுவே ஒரு உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரியே இருக்கும். How to deal with the camera, the director, எல்லாமே உங்களுக்கு ஒரு மாதிரி புரிஞ்சிடும். And is very generous man. ஏன்னா நான் ஒர்க் பண்ணும்போது ஒரு தடவை ஒரு ஒரு சுவிட்சர்லாந்து கேமரா அவர் இங்கே வந்து ஒரு படம் பண்ணார். அதுக்கு வந்து என்ன அனுப்பி விட்டார். நான் அவரோட அசிஸ்டன்ட் தான், நீ போய் அது ஒர்க் பண்ணிட்டு வா, உனக்கு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அனுப்பி விட்டாரு.
கடைசி படம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு தெலுங்கு ஃபிலிம். அப்போ வந்து ஃப்ளைட்டில் வரும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதே வேலையாக நினச்சிக்காத, நீ தனியாக வரணும், நீ வந்து ஒரு கேமராமேனாக வந்து ஒரு நல்ல படம் பண்ணி இவர் யார்கிட்ட ஒர்க் பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது நான் இந்த மாதிரி நான் Randy சாரோட அசிஸ்டன்ட் சொல்லி தான் எனக்கு அதுதான் பெருமை, அதனால நீ இந்த அசிஸ்டன்ட் வேலைகள்லேயே ரொம்ப இதாக இன்வால்வ் ஆகிடாத, கொஞ்சம் அதையும் யோசி அப்படின்னாரு.
இன்வால்வ்.
அவர் சொன்ன வாய்முகூர்த்தமோ என்னமோ தெரியல, within like two three months எனக்கு படம் கிடைச்சிச்சு. அவர் basically is from is basically an ad film camera.
ம்.
So the soft லைட்டிங்னு சொல்கிறாங்க, அந்த ஆட் ஃபிலிம்க்குனே பண்ணுற அந்த இதில் வந்து ஹீஸ் அ மாஸ்டர்.
ம்.
ஆனால் நீங்கள் அப்படியே சினிமாவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர ஹார்ஷ் லைட்டிங் பண்ணுறது, அந்த படத்தோட மூடு கொண்டு பண்ணுறதுன்னு இருக்குல்ல, இதையும் பண்ணுவார்.
ம்.
பட் அந்த கதைக்கு அடாப்ட் ஆகிறதுன்னு ஒன்று இருக்கு, அடாப்ட் ஆகி அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்ல போகிறது, அது லென்சிங்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ நந்தால பார்க்குற அந்த லென்சிங்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப யாரும் பண்ணலை, ஒரு மாதிரி டிஸ்டார்டட் பர்ஸ்பெக்டிவ்லேயே இருக்கும். ஏன்னா அந்த கேரக்டரே ஒரு டிஸ்டார்டட் கேரக்டர் தான், அதை கொண்டு வந்துருவாரு.
கேரக்டர்
டோனிங்ல வந்து ஹீஸ் அ மாஸ்டர். அது ஒரு டோனிங் மாஸ்டர் கிளாஸ் மாதிரியே இருக்கும் அவர் படங்கள். முக்கியமாக Varanam aayiram லாம் பார்த்தா there be numerous tones.
Yes yes.
அது ஒரு ஒரு இதுக்கு பண்ணக்கூடிய ஒரு he has an eye for Gautham சாரோட ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நியூஸா இருந்தது.
ஆ ஆ.
அண்ட் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து அந்த ஸ்கூல் பாய் இதுதான்.
ம்.
அது வரைக்கும் நாங்கள் பார்த்த surya வே வேற, உண்மையாகவே ஸ்கூல் பையன் மாதிரியே வந்திருந்தது. அதுவே ஷாக்காக இருந்தது எங்களுக்கு. அண்ட் அதுக்கான விஷயங்கள், ஏன்னா அது it's not just அவரோட பிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் மட்டும் கிடையாது, டைம் பீரியடே வேற. நாங்கள் அப்போ அது பண்ணும்போது இன்னும் ஏர்லி டூ தௌசண்ட்ல இருக்கோம். பட் அதில் காட்டுறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நைன்டிஸ் அந்த டைம் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. எல்லாமே சேலஞ்சிங். நம்ம ஃப்ரேம் வச்சா நாங்களே அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி தான் இருப்போம். பின்னாடி ஏதாவது இந்த டைமோட எதுவும் உள்ள வந்துட போகுது, ஈவன் காஸ்டியூம் எல்லாமே கவனிச்சுட்டே இருப்போம். And that was a very calm film.
ம்.
அப்படியே ரொம்ப அமைதியே ஆரவாரம் இல்லாம ஒரு விஷயம் நடக்கும்ல, அந்த ஒரு மோட் இருக்குது. அண்ட் ஆஸ் திங்ஸ் ப்ராக்ரஸ்ட், நான் அப்போதான் எனக்கு படம் கிடைக்கிது. ஸோ படம் அப்படியே Varanam aayiram போக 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 நான் இண்டிபெண்ட் ஆகிட்டேன். நான் போய் படம் பண்ணிட்டேன். பட் ரிலீஸ் டைம்ல திருப்பி கூப்பிட்டாங்க.
ம்.
எதுக்குன்னா அந்த டிஐலாம் அப்போ வந்த டைம் புதுசு, அப்போதான் ரெண்டாவது படமும் உங்களுக்கு டிஐ. ஸோ யாராவது டிஐ கோஆர்டினேஷனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணும்னு சொல்லி திருப்பி என்ன உள்ள கூப்பிடுறாங்க. போய் பார்த்தா கலரிஸ்ட்டுமே is is from Canada. So it's like பெரிய கேன்வஸ், எல்லாமே சேலஞ்சிங்காக இருக்கு.
ஆ.
அவர் வைக்கிற டோனாக இருக்கட்டும் எல்லாமே it's very new. அந்த கோஆர்டினேஷன் ரொம்ப புதுசாக இருந்தது.
ம்.
ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஷூட்டிங் ஸ்டேஜில் அது என்னவா இருந்தது, போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது எப்படி வந்தது. ஏன்னா ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட டிஐ முடிகிற வரைக்கும் சவுண்ட் இல்லாமல் தான் பார்ப்போம். ஸோ என்ன கண்டென்ட்னு ரொம்ப தெரியாது, ஒரு மாதிரி விஷுவலாக பார்த்து புரிஞ்சுக்கும். ப்ளஸ் டயலாக்லாம் வந்து எல்லாம் ஃபைனலாக நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போது அது வேறையா இருந்துச்சு. ஸோ நிறைய சேஞ்சஸ் எங்களுக்கு அதில் பார்க்க முடியும். பட் அதை தாண்டி எனக்கு அகைன் எனக்கு சாரோட அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் எனக்கு அப்சர்வ் பண்ண முடியுது. ஏன்னா அது அது ஒரு படம் கிடையாது ஆக்சுவலாக Varanam aayiram. It's like ஒரு நாலஞ்சு படம் compressed and sandwiched as one.
Yeah. Yes.
அதை அவர் எப்படி டீல் பண்ணாருங்கிறது இருக்குல்ல, அது அதுவும் ஜாகிரபிக்கலாகவும் மாறும். ஒன்று இங்கே இருக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மாதிரி ஒன்று ஒன்று காமிச்சிருப்பாங்க. அந்த வயசானவரோட அவர் சின்ன வயசா இருக்கிற போது என்ன நடந்தது, அந்த லாரி ஓட்டு, நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரீட்மெண்ட்டாக ரொம்ப டிவேட் ஆக முடியாது. But at the same time அதுக்குள்ளேயும் இருக்கும் ஒரு சேஞ்சோட அதுக்குள்ளே உட்காரு. அதுதான் எனக்கு தெரிஞ்சு. மற்றபடி நல்லா பார்த்தீங்கன்னா அது ரொம்ப it's not a very technical film, it's more aesthetic. அதுதான் ரெண்டு போத் ஆஸ் அவர் அவர் கேமராமேன் ஆகும், கௌதம் சாரோட டைரக்ஷன் ஆகுமே it's lot to learn அந்த படத்தை பார்த்தீங்கன்னா. எனக்கு என்னன்னா ஏற்கனவே போன படத்துல நிறைய சண்டை இதெல்லாம் போய் சொல்லலாமான்னு சொல்லிட்டு சும்மா போய் கேட்டேன். கொஞ்சம் முன்னாடி போனோம்னா மழையிலே உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி தரேன் அந்த சாங். ஸ்கிம்மருக்கு பதிலாக ஃப்ளெக்ஸ் போட்டு ஒரு கூடாரமா இருக்கும். ஆனால் அந்த கூடாரம் நவுந்துக்கிட்டே இருக்கும், தெரு தெருவா சுத்திட்டு இருக்கும். ஊர்க்காரங்களாம் எங்களுக்கு இதே வேலையா போச்சுங்கிற மாதிரி இருப்பாங்க. குட்டிமணியை காட்டுறான் வாங்கன்னு கூப்பிட்டு போனா அந்த அம்மா இவங்க சும்மா அவனை கெடுத்துறாதுங்க, ஒழுங்கா மாடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவனை ஏதாவது கெடுத்துறாதீங்கன்னு எனக்கு திரும்பி பார்த்தாரு. அவன் ஒழுங்கா மாடு மேய்ச்சிட்டு இருக்கான், நம்ம அவனை கெடுக்கிறோமா.